வாய்க்கு வந்தத
வாய்க்கு வந்ததா என்னன்னா
பேசினே இருக்க வேண்டியதுதான்.
அண்ணா நான் கோச்சிக்கிறேன்.
ஏன்?
இல்ல நல்லா பெரிய பெரிய பட்ஜெட் படத்தை இன்ஃபுளுசரை கூட்டிட்டு வந்து நாசமா போச்சு. நல்லா இருக்கிற படத்தை இன்ஃபுளுசரை கூட்டிட்டு வந்து நான் நல்லா இருக்கிற படத்துக்கு எதுக்கு நான் இன்ஃபுளுசரு?
கண்டிப்பா. அதாவது ஒரு படங்கள் வந்து வரும்போது ப்ரொடியூசருங்கள் வந்து நிறைய வந்து இந்த ப்ரொமோஷனுக்கு இந்த மாதிரிலாம் பணம் தர்றாங்க. ஆனால் அந்த பணங்கள் வந்து நல்ல இன்ஃப்ளூயன்சரை, நல்ல சைட்டுங்களுக்கு, நல்ல இதுக்கு எல்லாருக்குமே கொடுக்கலாம். வாங்குற பணம் வந்து பார்த்தீங்கன்னா பல லட்சங்கள் வாங்குறாங்க.
இல்லைண்ணா நல்லா இருக்கிற படத்துக்கு எதுக்கு விளம்பரம்னு நான் கேட்குறேன். நான் அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட்டு.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், அது ஒரு டிபார்ட்மெண்ட்டு. ப்ரமோஷன் இவ்வளோ ஒதுக்குறாங்க, போஸ்ட் ப்ரொடக்ஷன் இவ்வளோ ஒதுக்குறாங்க, வந்து டாக்கி பொசிஷன் தனியாக ஒதுக்குறாங்க, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் ஒதுக்குறாங்க. அப்போது வந்து ப்ரொமோஷன் ஒதுக்குற பணம் வந்து கம்பல்சரி அது செலவு பண்ணி தான் ஆகணும். அந்த காசு எங்கே போகுது அப்படின்னு பார்த்தோம்னா நம்மக்கிட்ட உங்களுக்கு எதாவது வந்திருக்கா மனோகர்?
நேர்ல எதுனா வரலாம்.
உங்களுக்கு வந்திருக்கா? எனக்கு ஒரு சல்லி பைசா எவனுமே கொடுக்கறது இல்லை.
பெரிய பொங்கல் புளியோதரை மட்டும்தாங்க,
என்ன பொங்கல் வடை தான் போட்டதே போடுறான். காலையில போட்ட ஈவெண்ட்ல அவ்வளவுதான் மிச்சமாய்.
சாம்பார் வடை தான்.
ஏன்னா ஒரே கேட்டரிங் தான்.
ஒரே கேட்டு.
இல்ல அதான் அவன் கடையில காலி ஏதோ அதே வடையில சாம்பாரை ஊத்தி மேல இது பண்ணுறது.
ஆமா, கொஞ்சம் அப்படி திரும்பணும்னா தயிரை ஊத்தி மேல வந்து காரா பஞ்சியை போட்டு வந்து என்ன சொல்லலாம், தயிர் வடை குத்துறான். அதனால பார்த்து பார்த்து புளிச்சு போச்சு. அதனால வந்து ப்ரொமோஷனுக்குன்னு பண்ணீங்கன்னா சினிமா அருமையான சினிமா வரும். நாங்கள் வந்து நல்ல படங்களை கொண்டாடி இருக்கிறோம், நல்லா இல்லாத படத்திலையும் நல்லா இல்லைன்னு சொல்லியிருக்கிறோம்.
நல்லா இல்ல பார்த்தா நல்லா இல்லைன்னு தானே சொல்றோம்.
ஆனால் வந்து கேவலமான ஒரு விமர்சனங்கள்லாம் நாங்கள் பண்ணுறதே இல்லை.
இதுக்கு மேல நல்லா பண்ணுப்பா அப்படின்னு தட்டி தான் கொடுத்துருக்காங்க பத்திரிகையாளர் சொல்றேன்.
இல்லை, நாம் வந்து அப்படிதான் இருக்கோம். ஏன்னா தொழில் சார்ந்த நம்ம வந்துட்டு, ஏன்னா ஒரு இயக்குனர் வந்து படம் எடுத்தாருன்னா மறுபடியும் ஒரு படம் எடுக்கிறாரு, ஒரு தயாரிப்பாளர் எடுத்து கொடுத்துட்டு மறுபடியும் ஒரு படம் எடுக்கிறாரு. இது நாம திருப்பி திருப்பி அவங்கள பார்க்கக்கூடிய சூழல் வந்து ஒரு உறவு முறையாக தான் இருக்கிறோம். ஆனால் இடைப்பட்ட சில இடைத்தரகர்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த ப்ரொமோஷனுக்கு வந்து பத்திரிகையாளர்களை கொடுக்கறதுக்காக, சைட்டு கொடுக்கறதுக்காக, டிவி கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி பண முடிப்புகளை வாங்கி யாருக்குமே கொடுக்காம ஒரு 10-15 பேருக்கு மட்டுமே ஒரு லிஸ்ட் ஒன்று வச்சிருக்கிறாங்க. அதை மட்டுமே கொடுத்துட்டு என்ன பண்றாங்கன்னா மீதியெல்லாம் ஆட்டியப்படுறாங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஆனால் என்னைக்காவது ஒரு பூதாகரமாக வரும், அன்னைக்கு வந்துட்டு வெட்ட வெளிச்சம் வரும்போது எல்லாமே மண்டையை சொல்லிட்டு போயிடுவாங்க.
ஆனா இன்னைக்கு வந்து நான் தான் கிங்கு எல்லாருக்குமே வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம்.
ஆனா இதுல நெகட்டிவும் இருக்கு. அந்த நெகட்டிவ் வந்து கொஞ்சம் இருக்கிறதுனால வந்து பெருசா வந்து வெளியே தெரியல. இப்போ காலையில் நீங்க பப்ளிக் ரிவ்யூ எடுத்துங்கல்ல, என்ன சொன்னாங்க?
நல்லா தான் இருக்கு அப்படின்னாங்க. செகண்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் இதுவாகிற மாதிரி.
ஆனா பரவாயில்ல, நான் எடுத்த பப்ளிக் ரிவ்யூல ஒரு சிலவன் கொஞ்சம் போர் தான் அப்படின்ட்டு அப்படியே ஒரு இதுவா சொல்லியிருந்தாங்க.
நாங்கள் என்ன பண்ணோம், அந்த போரை கூட கொஞ்சம் கட் பண்ணி போட்டுடுறோம். ஆமா சரி.
இல்லை, நம்ம ஒரு தொங்குற விஷயத்தை கூட தூக்கி நிறுத்துறோம். ஏன்னா நல்லா இருக்கிற விஷயம் நல்லா தான் இருக்கும். ஒரு ப்ராடக்ட் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னால் அதில் சில வேரியேஷன்லாம் இருக்கும்.
நான் ஃபர்ஸ்ட் இந்த இன்ஃப்ளூயன்சர் யாருன்னா, நான் ஒன்றும் இல்லைண்ணா, ஹரி யாருன்னா டைரக்டர், பெரிய ஒரு கேட்டகரி.
ம் பெரிய டைரக்டர்.
விஷால் பெரிய ஒரு பெரியனா ஒரு ஸ்டார்.
ம்
அப்படின்ற ஒரு இது.
நடிகர்கள் சங்கத்துக்கே வந்து பொதுச் செயலாளர் அவர்.
அது அப்புறம் ஹீரோயினையும் கொஞ்சம் ஃபெமிலியரு. அந்த படம் ஓடாத இன்ஃப்ளூயன்சரை கூட்டின்னு வந்து ஓடாத ஒரு படத்துக்கு இந்த படத்துக்கு வந்து இன்ஃப்ளூயன்சர் வந்து படம் பார்த்துட்டா ஓஹோன்னு ஓடிடுமாண்ணா?
இது இவங்க பண்ற மிகப்பெரிய முட்டாள்தனம்.
ஆ
இதுல வந்து இந்த பணம் வந்து விளையாடுது, நம்ம பார்க்கணும். நல்ல படங்கள் மவுத் டாக்லேயே ஓடிடும்.
ம்
ம்.
நீ பத்திரிகையாளர் காட்சி கூட வைக்க தேவை கிடையாது, மவுத் டாக்லேயே போயிடும்.
ஆ
மனோகர், நம்மளை கூப்பிடுறது ஒரு ஃபார்மாலிட்டிஸ் தான்
அது உதாரணமே இந்த வருஷம் அந்த மஞ்சும்மல் பாய்ஸ் தானே. நான் எங்க ப்ரெஷ் ஷோ போட்டாங்க, எந்த இன்ஃப்ளூயன்சருக்கு நீ படம் போட்ட?
கொடுத்தாங்க.
ஆ,
அது யாருக்கா தமிழ்லயே மலையாளத்தில் வந்த படம் எங்க
ஏடா அவன் செலவு பண்ணி தானே போய் அங்க இது பண்ணான்
பார்த்தவங்களாம் ஃபேஸ்புக்லயும் ட்விட்டர்லயும் போட ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் தான் படம் வந்து, அதுக்கப்புறம் தான் இன்ஃப்ளூயன்சரே போய் பார்த்தானுங்க.
இப்போ வந்துட்டு தமிழ்ல டப் பண்ணி இன்னைக்கு வீட்டில் இருக்கிற
ம்.
ஹாட்ஸ்டார்ல.
பொம்பளைங்கெல்லாம் பார்த்துட்டாங்க.
பாருங்க,
எங்க வீட்டு பொண்ணுங்கள்லாம் வந்து பொம்பளை லேடிஸ்லாம் பார்த்து சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப அருமையாக இருந்துச்சு, இந்த சீன் வந்து த்ரில்லிங்காக இருந்துச்சு. அப்போ இது மவுத் டாக் போய் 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 தான் வந்து அந்த காலத்தில் இந்த காலத்தை காலம் வரலையும் மவுத் டாக்ல தான் அந்த படங்கள் வந்து போய் ரிப்பீட் ஆடியன்ஸ் போய் போய் தான் அந்த படத்தை வெற்றி ஆக்குவாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து காசு பணத்தை கொடுத்து கொடுத்து யாருக்கு கொடுக்குற?
யாரு கூட இன்ஃப்ளூயன்சர் கொடுக்குற, அவன் என்ன பண்றான் சார், இந்த மாதிரி வந்தோம் சந்தானம் எங்க கூட படம் பார்த்தாரு, நாங்க இன்னைக்கு இந்த படம் போட்டாங்க, அவ்வளவுதான்.
ஆனா ஒண்ணு
அந்த ஒரு நிமிஷம் அந்த இன்ஸ்டால போட்டு அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
அண்ணா நான் ஒரே ஒரு இது சொல்றேன்.
அதுக்கு எதுக்கு நீ 5000 10,000 லட்சம்?
நம்ம நண்பர் ஒருத்தர் அந்த அங்க அந்த இன்ஃபுளுன்ஸ் அந்த இதுல இருந்திருக்காரு, விஷால் அந்த இதுல அவரு ஒரு ஒர்க்கா போயிருக்காப்புல. அவர் செஞ்ச ஒர்க்குக்கு பெருசா ஒன்றும் இல்லை. அங்க சொல்றாப்புல 2 பேர் வந்தாங்கப்பா, ஏதோ விஷால் பண்ற மாதிரி இப்படி இப்படி பண்ணிட்டு 35 செகண்ட் 40 செகண்ட் தான் அதுக்கு 2.5 லட்ச ரூபா கொடுத்தாங்க அனுப்புறாங்கப்பா. என்னண்ணா
இது வந்து ஒரு ஆரோக்கியமற்ற சினிமாவை ஒரு படுகுழிக்கு கொண்டு போய் தள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் நம்ம பார்க்குறோம்.
இந்த பணத்தை இந்த 2.5 லட்ச ரூபாவை ஒரு திரைக்கதை ஆசிரியருக்கு, ஒரு வசனம் எழுதுறவனுக்கு, எவ்வளோ பேர் ஒயின் ஷாப்ல குடிச்சிட்டு, இந்த காவேரி டீ கடை பக்கத்துல ஒரு ஒயின் ஷாப் இருக்கும், அங்க குடிச்சிட்டு கிடிச்சிட்டு கோடல் வந்து போய்
அங்கெல்லாம் போனோம் நகர், உன் படத்துல வேலை செஞ்சான் தெரியுமா அசிஸ்டன்ட் டைரக்டரு, அந்த டைரக்டர் கொடுத்திருந்தீன்னா நீ இன்னும் பல வருஷம் வாழ்வ, பல படங்கள் எடுப்ப.
அவன் நாலு சீன் நல்லா சொல்லு,
பஸ் பிடிச்சி போகாம கொஞ்சம் பைக்கில் வருவான், அவ்வளவுதானே.
அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் வயித்தெரிச்சல் இருக்குது பாத்தியா, அதுதான் அப்படி மண்ணா மண்ணா போயிடுறது எல்லாமே.
அவன் சொல்லுவான் உனக்கு புது புது சீனு, அவன் வாழ்க்கையில இருந்து எடுத்த சீனை சொல்லுவான்.
இந்த படத்துல இயக்குனரும் புதுசுன்னா சந்தானம் மட்டும் ஒரு இது இயக்குனர் புது.
ஸ்டார் காஸ்ட்
ஆமா அது அப்புறம் அது
படத்துல புதுசா இந்த சீன்லாம் இல்ல, எல்லாமே பழைய சீன் தான்.
அது
இருந்தாலும் அது காமெடின்ற பேர்ல கரெக்டா போனதுனால படம் தப்பிச்சுது.
அந்த அந்த டயலாக் டெலிவரிஸ் இருக்குதுல்ல, அது வந்து சந்தானத்துக்கே உரிதான ஒரு இது.
டெலிவரி ஆமா, அதே மாதிரி
ஒரு சாதாரண டிவி சேனலில் பண்ணும்போது கூட வாய் விட்டு சிரிச்சிருந்தோம். அந்த மாதிரி அதை வந்து அவருக்கு இயல்பாக உள்ளது.
ஆனா நம்ம நிறைய படத்தை கிண்டல் பண்ணிக்கிறோம். ஆக்சுவலா வந்து சந்தானத்துக்கே அதில் கொஞ்சம் நிறைய மைனஸ் இருக்கு. உடம்பு போட்டுட்டு இருக்காப்புல,
ஆமா, ஒரு சீன்ல ஒரு மாதிரி போல, டோப்பா வச்சுன்னுக்கிறா
ஒரு சில
டோப்பா இருக்கு.
போல.
நல்லா தெரியுது.
அதை தான் சொல்றேன் நான்.
அந்த அரண்மனைக்கு பின்னாடி கிரீன் மேட் போட்டு ஷூட் பண்ணிடுறாங்க.
இருக்குன்றது.
அது பண்றாங்க.
அது ஏன்னா ஒரு ஒரு பில்டிங்
எனக்கு என்னன்னா ஒரு கதை மேல சந்தானம் அவ்வளவு சீக்கிரம் நம்பிக்கை வராதுன்னு நினைக்கிறேன். நான் ஒரு மாசத்துல இருந்தா ஒரு 5 நாள் இருக்கு ஷூட்டிங் வரேன் இந்த படம் எடுத்துக்கோ.
ஷூட் பண்ணிக்குவார்.
ஏன் சொல்றேன்னா மனோபாலா செத்து ஒரு வருஷம் ஆகுது, அவர் இந்த படத்துல நடிச்சிருக்கா போல.
ம். ஆமாம்
அப்படின்னு இருக்கும்போது யார ஆனா டப்பிங் வேற ஆள் கொடுத்துருக்காங்க போல இருக்கு. அவர் அதுக்குள்ள இறந்துட்டு இருக்காரு போல, டப்பிங் வேற ஆள் கொடுத்துருக்காங்க போல. அதனால சந்தானம் ஒரு படம் இதான் என் படம் நல்லா இருக்குன்னா ஒரு 40 நாள் இது கால் ஷீட் முடிஞ்சிச்சு அப்படின்னு. இப்போ தொடர்ந்து அந்த வடுகப்பட்டி ராமசாமியே இவ்வளோ வருஷமா எடுத்துன்னு போல இருக்கு.
ஆமாம்.
இந்த மாதிரி தான் சந்தானம் பண்ற தப்புவா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, நான் என்னன்னா சந்தானம் வந்து ஒரு 10 பேரை வச்சு ஒரு ஒரு குரூப் வச்சுக்கிறார், ஒரு 10 குரூப் வச்சுக்கிறார்.
ஆமா.
அவர் பண்ணுற டைலாக் இது என்னென்னா, இவங்க படத்தில் நிறைய ரீஷூட் போகுது. பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா ரீஷூட் போகுது.
ம்.
இந்த டைலாக் சிரிக்கல, யாருக்கும் சிரிப்பு வரல அப்படின்னா மறுபடியும் இதை வந்து நீங்கள் எழுதுங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிடுறாரு.
எடுக்கிறாங்க.
இவங்க ஏதாவது டென்ஷன் ஆகிற மாதிரி பணம் கொடுத்துட்றாரு. பணம் இவர் கொடுக்குறது இல்லை, ப்ரொடியூசர் கொடுத்துட்றாங்க.
ம். ப்ரொடியூசர் வாங்கிறாங்க.
அப்போது பொருட்செலவும் அதிகமாகிடுது, காலங்கள் அதிகமாக போயிடுது. அதுக்கு நடிகை நடிகைகள் இறந்துட்டாங்க. அது மாதிரிலாம் நடந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த மாதிரி மறுபடியும் கொண்டு வந்து பண்ணணும்னா அது சரியான ஒரு திரைப்படமாக ஒரு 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 கோர்வையாக இருக்காது,
சேஷுலாம் கூட ஒரு திட்டமிடல் இல்லை சந்தானத்துக்கிட்ட. இன்னும் அந்த காமெடி ஆக்டர்ன்ற இதுலயே இருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு நாளைக்கு போனா இவ்வளவு லட்சம் வாங்கிட்டு இருந்தா அது மென்டாலிட்டியில இன்னமும் இருக்காருன்னு தோணுது.
ஃபீல்டாக இருக்கிறார். இல்லை, அதனால வந்துட்டு என்னென்னா நேற்று பார்த்த படத்துகளில் வந்து இதுலேருந்து அவர் வந்து கரெக்டாக செய்ய ஆரம்பிச்சிடணும். நான் என்ன சொல்கிறேன், ஒரு குறிப்பிட்ட நாட்குள்ளே இதை முடிச்சிடணும் அப்படின்னா அது ஒரு ஆரோக்கியமான சினிமாவாக இருக்கும். ப்ரொடியூசர் அடுத்தடுத்து பணம் எடுப்பான்.
ஆனா சந்தானத்துக்கு ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கணும்னா காமெடியானே வந்தாலே நல்லா இருக்கும்னு தோணுதுண்ணா. இங்க பண்ற யோகி பாபு பண்ற டார்ச்சர்லாம் சத்தியமா முடிய மாட்டேங்குதுண்ணா.
ஐயோ ஐயோ ஐயோ
இந்த ஒரு விஷயங்கள் என்னன்னா, அரண்மனை உங்களுக்கே தெரியும், ரொம்பவே நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் ஜாஸ்தி அரண்மனை.
ஆமாம்.
ஆக்சுவலாக வந்து சின்ன பசங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது படம். இதில் வந்து ஃபேமிலி ஷோன்னு ஏதோ ஒரு ப்ரெஸ்ஸில் வந்து ஃபேமிலி ஷோன்னு ஒன்று போட்டிருக்காங்க.
ம்.
அதனால தான் வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் எப்படின்னா சின்ன பசங்களாம் நல்லா இருக்குது, இந்த கொஞ்சம் இதுவாக இருக்குன்றதுனால தான் 3வது நாள் 4வது நாள்லாம் ஹவுஸ்ஃபுல் ஆனது. இப்போ அந்த இன்ஃப்ளூயன்சர் வந்து சொல்லி என்ன ஹவுஸ்ஃபுல் ஆக போகுது?
ஃபேமிலி ஷோன்னு போடுறாங்க. நம்ம அதை பேசி ஆகணும். சிங்கப்பூர் சலூன்னு ஒன்று போட்டாங்க. D1 தான் அதுக்கு இது. அதை பார்த்தோம்னா அப்போது ஒரு ஃபேமிலி ஷோ போடணும்னா ஒரு ஃபேமிலியில் அட்லீஸ்ட் 4 பேர் வர்றாங்கன்னா 4 கூப்பனாவது டீ இது கொடுக்கணும். ஏன்னா சத்தியம் தேட்டர்லாம் போயிட்டு நீங்கள் 1000 ரூபா கொடுத்து பாப்கார்ன் வாங்கி திங்கிற அளவுக்குலாம்
1000ன்னா நாங்கள் 2 பேரும் அது என்ன படம், மலையாளம் படம்
மலையாள படம் ஆவேசம்.
அப்போது
ஆவேசம் போயிருந்தோம்னா ஒன்றும் இல்லை, டிக்கெட் 140 ரூபா தான். உள்ள சின்ன பாப்கார்னு ஒரே ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் தான் ஒன்று கோக்கு 480 ரூபா.
450 ரூபாய். இது வயிறு கீழே தெரியாது, மேலேருந்து வந்து எரியும்.
இந்த எரிச்சல்லே படம் பார்த்தா அது ஒன்றரை முடியும் நம்மளால.
இது எப்படி இருக்கும், எப்படி இருக்கும்? அப்போ
அந்த இடத்துல ஒரு அந்த பவுடர் கொடுக்குறாங்க பாரு, அந்த மசாலா 20
அது கூட 10 ரூபா தனியா ஆகிட்டான்.
வாங்கிட்டானாப்பா
20 ரூபா ஃபர்ஸ்ட் டப்பால வச்சிருப்பான், எல்லாரும் குளுக்குவாங்க, குளு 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 குளுக்குவாங்க.
மிக டப்பா போட்டுருவாங்க.
இப்ப குளுக்குறது கூட இல்ல, பாக்கெட்டு தான், நீ எவ்வளவு குளுக்குறியோ உள்ள போய் குளிக்கும்
சொல்லுங்க.
20
அப்படின்ட்டான்.
ரொம்ப அந்த டைரக்டர் ரொம்ப வருத்தப்பட்டார்.
ருபீஸ்.
சரியான ஒரு ஆளுமை.
ஒரு டோக்கன் தான் கொடுத்தாங்களா 4 பேருக்கு?
ஆமா, டோக்கன் கொடுக்கல. அதுல ஒருத்தன் ஹெல்ப்பர்னு ஒரு பையன் சுத்தி இருந்தான். அந்த ஹெல்ப்பர் பையன் மொத்த கூப்பனையை வச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டான், ஓடி போய் கக்கூசுல ஒழிஞ்சிக்கினான். தேடுறாங்க தேடுறாங்க, ஏ அவன் எங்க அவன் எங்க அவன் என்ன அவன்கிட்ட இருக்குது அவன்கிட்ட இருக்குன்னாங்க.
கட்சியில் பார்த்தா அவன் வரவே இல்லை. பார்த்தவொன்னே ஒரு கூப்பனை வச்சுக்கிட்டு ஒரு ஃபேமிலி ஷோன்னு வந்தால் அது எப்படி செய்ய முடியும்? என்ன ஆர்கனைசேஷன்? இப்போ நம்ம இன்ஃப்ளூயன்சருக்கா
அதுக்கு அடுத்தது தானே கல்வன், அது அவங்க பண்ணாங்க.
இதே மேட்டர் இன்ஃபுளுசர் பண்ணிருப்பாங்களா?
இப்படி பண்ணுவாங்க பாரு.
அதுதான் கேட்குறேன்.
அதான் சொல்றேன்.
ஒரு வரியில போடுற இன்ஃப்ளூயன்சருக்கு அவனுக்கு கார் வைக்கிறாங்க, அவனுக்கு வந்து ஒரு டாக்ஸி அவனுக்கெல்லாம் வைக்கிறாங்க, அப்படியே போடுறாங்க, பண்ணுறாங்க.
தனி ஷோனா நம்ம கூட கூட உட்கார வைக்கிறது இல்ல, நம்ம
இதுல ஒரு விஷயம்,
அவன் மேல நம்ம கீழே
கீழே.
இன்னொரு விஷயம் தெரியுமா? நீ இந்த படம் முடிஞ்சு பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமேட்டு அவனுக்கு ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் அந்த மாதிரி வந்து எல்லாம் நிறைய பண்ணுறாங்க.
பால்கனி.
இது தேவையே இல்லை. ஒரு விஷயம் தெரியுமா?
தேவையில்லை, நீ நல்ல படம் எடு, ஓடும்.
ஆட்டோமேட்டிக்கா நீ பிரச்சனையே போடாத.
ஓடாது.
இப்போ நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸில் கூட்டின்னு வந்து சில பேரை வந்து ப்ரெஷ் வழியாக உட்கார வச்சிருப்பாங்க, பார்ப்பேன். ஒருத்தவங்க கூட வாய் விட்டு சிரிச்சிருக்க மாட்டான்.
எனக்கு அது கூட இல்லைண்ணா.
இன்னொரு நான் இந்த இடத்துல இன்னொன்று சொல்லணும்னு நினைச்சேன். இப்போ அந்த குரங்கு படம்னு ஒரு படம், நல்ல படம்னாங்க, ஆனா சரியா போல.
காளி வெங்கட் நடிச்சது.
காளி குரங்கு பெடல் தானே அந்த சைக்கிள் சிவகார்த்திகேயன் ப்ரொடக்ஷனு.
ஆமாம்,
இப்போ இதே ஒரு படம்னா மலையாளத்தில் எடுக்கிறான்னா, ஒரு பெரிய நடிகர் வந்து அந்த படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்றான்னா அவன் வந்து ஒரு சீனாவது நடிப்பான் அந்த படத்துல. அது நடிச்சா ஒரு கால் மணி நேரம் அவன் வரா மாதிரி ஒரு சீன் ஏதோ இருந்தா அந்த படத்துக்கு இன்னும் ப்ரொமோஷனு கரெக்டா இருக்கும்.
ஒரு
இன்னும் பண்றதுக்குன்னா நான் நடிக்கலாம் மாட்டேன், வந்துலாம் நான் டைம்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டேன், காசு மட்டும் கொடுப்பேன், நீ எடுத்து படத்தை தேட்டரில் ஓட வைக்கணும்னா அது எப்படி நான் ஓடும்?
காசு மட்டும் கொடுப்பேன்.
ஏற முடியாது. அதான் கேரளாவை பொறுத்தவரையிலும் அந்த ஆட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து தனித்திறமை உள்ளவங்க தான். எஜுகேட்டடான ஒரு ஸ்டேட்டு அப்படின்னு ஒரு பங்கு பண்ணால் கூட அவங்களுக்குள்ள என்னன்னா எல்லார்ட்டையுமே அந்த
ஒத்துமைனா
சம்பள பிரச்சனையே இல்லை.
நகைச்சுவை.
நாங்க
ஓசலான்னு ஒரு படம் பார்த்தீங்களா? இந்த இவரு நடிச்சிருந்தாரு ஜெயராம், ஜெயராம் அவர் நடிச்ச படம்னா அதுல வந்து வில்லனா வர்றது மம்முட்டி.
ஜெமினி ஜெயராம்.
சரி மம்முட்டி வில்லனா வர்றது மம்முட்டி. அது பண்ணணும்னு அவசியமே இல்லை, வில்லனா பண்ணணும்னு அவர் அவசியமா அந்த படத்துல? இருந்தாலும் சரி சப்போர்ட் பண்ணுவோம், ஜெயராமுக்கு தொடர்ந்து ஃபெயிலியர் படம் கேரளால சரியா ஏதோ போல சப்போர்ட் பண்ணுவோன்ட்டு அந்த கேரக்டர் எடுத்து பண்ணி நல்லா அது ஹிட் ஆகி நல்லா நல்லா பேர் வாங்கி கொடுத்தது.
ஆனா தமிழ் இந்தியா சினிமாலே ஒரு கெய்யா நடிக்கிறதுக்கு யோசிப்பாங்கண்ணா.
பலாயிரம் கோடி. அதான் சொல்ல வந்தேன்.
ஒரு ஒரு டாப் ஹீரோ மம்முட்டி.
ம்
அப்ப நான் பாத்துங்க, மம்முட்டி நடிச்சிருக்காருண்ணா.
நார்த்தில் அதான் சொல்கிறேன். அது எப்படின்னா அவங்கள்ட்ட ஒரு கோஆப்ரேஷன் உண்டு.
ம்
ஸ்டார் காஸ்ட்டு சூப்பர் ஸ்டாருங்கிறதெல்லாம் வந்து ரசிகர்கள் தான் சொல்லிட்டு இருப்பான். அவங்கள பொறுத்தவரையும் ஜெயராமும் ஒன்று தான், மம்முட்டியும் ஒன்று தான், மோகன்லாலும் ஒன்று தான், பிரேம் நசீர் எல்லாமே ஒரே கேட்டகரிஸ் தான். எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே வேட்டி சட்டை போட்டுட்டு இருப்பாங்க, சிம்பிளாக இருப்பாங்க, ஒன்றுமே தெரியாது இவரா அப்படியா அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 இது இருந்துட்டு இருக்கும், ஒரு எதிர்பார்ப்பே இருந்துட்டு இருக்காது. சாதாரண மனுஷன் மாதிரி இருப்பான். சினிமாவில் வரும்போது அவங்களுடைய கேரக்டரைசேஷன் நம்ம ஏற்ற மாதிரி பண்ணுவாங்க.
உடனே வந்து ஜெயிலர்ல புனித் ராஜ்குமார் அவர் நடிக்கல, யாரு யாரு சிவராஜ் ராஜ்குமார் நடிக்கலையா, மோகன்லால் நடிக்கலையான்னு கேட்காதீங்க.
சிவராஜ்குமார்
அது பல கோடி சம்பளம், அது அவன் நடிப்பான், அவனுக்கு அவ்வளவு கொடுத்தா வந்து நடிக்க தான் செய்வான்.
ஆமாம்,
எங்களுக்கு அது இல்ல. குரங்கு பெடல்ன்ற படத்துல சிவகார்த்திகேயன் ப்ரொடியூசரா இருந்தா மட்டும் பத்தாது, ஒரு நடிகனாவும் சிவகார்த்திகேயன் இருக்கணும் அந்த
ஒரு ஒரு ரெண்டு சீனு
வரணும்.
படத்துல. நீ ப்ரொமோஷனே வரல அந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட்.
ஏன் கனால பண்ணலையா சிவகார்த்திகேயன்? இதே வந்து கனால வந்து ஒரு நல்ல கேரக்டர், உண்மையிலே அவருடைய கேரக்டர் சொல்றோம், சிவகார்த்திகேயனோட கேரக்டர் நல்ல கேரக்டர். அது மாதிரி இதுல ஏதாவது ஒரு விஷயங்களா வந்திருக்கலாம் சிவகார்த்திகேயன்.
இது வில்லேஜ் சப்ஜெக்டாக அந்த மாதிரியா இருக்கிறதுனால இதில் அவருக்கு உண்டான கதாபாத்திரங்கள் இருந்ததா இல்லையா அப்படின்னு தெரியல. இருந்தாலும் ஆஸ் அ ப்ரொடியூசராக வந்திருக்கலாம். ஆனால் இந்த படம்லாம் முடிச்சு கொடுத்தா அவர் கையில் கொடுத்துட்டாங்க. அதுதான்
சரிண்ணா, இப்போ நம்ம என்னன்னா படம் சந்தான படத்துலேருந்து மற்ற படத்துக்கெல்லாம் வந்திருக்கோம். இப்போ ஒரு படத்துக்கு ப்ரொமோஷன் தேவையா இல்லை நல்ல படம் அப்படியே ஓடிடுமா அப்படின்னு சொல்லி
இப்போ ப்ரொமோஷன்னு பார்த்தீங்கன்னா வேறு பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது. எல்லா மீடியாக்களுக்கும் விளம்பரம் கொடுத்து அதன் மூலயமா அவங்க வந்து ரிவ்யூ நல்லா கொடுத்து இந்த படத்தை வந்து இன்னும் பல கோடி சம்பாதிக்கணும், அது இல்லாமல் வந்து எல்லா வெகுஜன மக்களும் வந்து பார்க்கணும் தேட்டரில் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஃபண்டெல்லாம் ஒதுக்கப்படுது.
அந்த ஃபண்டு ஒடுக்கப்படுது. ஆனால் நல்லா இருக்கிற படம் நீ செலவு பண்ணணும்னு
இவங்க 10 பேர் 15 பேர் கொடுத்துட்டு படம் ரசிக்க தெரியாதவனை கூட்டணும் வந்து அவன் வந்து இன்ஃப்ளூயன்சர் வந்துட்டு படம் பார்த்துட்டு அவனுக்கு வந்து பண்ணுறதுல என்ன லாபம்? இது முட்டாள்தனமான ஒரு தீர்வு. இது வந்து வந்து ஏற்றுக்கவே முடியாது. அதை
அவ்வளோதானே. அப்போ அடுத்த அடுத்த படம் வந்து படம் நல்லா இருந்தா ஓடும். நீ இன்ஃப்ளூயன்சர் வந்து கூட்டின்னு வந்து தான் அது படம் ஓஹோன்னு ஓடணும்லாம் அவசியம் இல்லை.
அதெல்லாம் நான் என்ன சொல்கிறேன், ப்ரெஷ்ஷோவை Press Meet கூட வைக்க வேண்டியதில்லை, மவுத்து டாக்லேயே போயிடும்.
நல்லா இல்லை
அந்த காலம்லாம் அப்படிதான். அந்த காலத்தில் எங்கே ப்ரெஸ் ஷோ போட்டாங்க உங்களுக்கு? எம்ஜிஆர் படங்கள் ப்ரெஸ் ஷோ போட்டாங்களா?
சரி, நான் அடுத்த படத்தை வந்து இன்ஃப்ளூயன்சருக்கு போய் ஃபர்ஸ்ட் போடுறாங்களா இல்லை பத்திரிகையாளருக்கு ஃபர்ஸ்ட் போடுறாங்களா, இது இல்லை நல்லா இல்லாத படத்தை நல்லா இருக்குதுன்னு ஓட வைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம அடுத்த படத்துல பார்க்கலாம்.
உங்களை பொறுத்தவரையிலையும் ப்ரொடியூசரை நான் ஒரு என்ன வேண்டுகோள் வைக்கிறேன்னா, உங்களுடைய இன்ஃப்ளூயன்சரே வந்து மீடியாக்கள் தான்.
நம்ம
நீங்கள் தனிப்பட்ட முறையில் சிரிக்க தெரியாதவனை கூட்டின்னு வந்து ஒரு படத்தை பார்த்து சார் சிரின்னா சிரிக்க மாட்டான். துட்டுக்காக என்ன பண்ண, ஆஹா பேஷ் பேஷ் ஒரு வரி எழுதுறதுக்கு எதுக்கு நீ இவ்வளோ செலவு பண்ணுற? உங்களுக்கு புத்தி வேலையே செய்யலையா? எதுக்கு இது கொடுக்கணும்? சரி, அதனால நமக்கு எவ்வளோ வந்திருக்கு? இப்போ வியூஸ் வச்சிருப்பான், அவ்வளோ பேர் வியூஸ் வச்சிருப்பான். அப்போ எங்கள்கிட்ட இவ்வளோ எத்தனை கோடி இருக்குதுன்னா அவ்வளோ பேர் வந்து தேட்டரில் படம் பார்த்துட்டான்னாலே ஏகப்பட்ட லாபம் வந்துருமா ப்ரொடியூசருக்கு.
அவன் கூட்டம் நல்லா இருக்குன்னா அவ்வளவுதான்.
இதுல வேற இந்த படத்திலேயே சந்தானம் கிட்ட ஒரு டைலாக் வரும் தெரியும்ல, ஒரு மில்லியன் ஃபாலோவர்ஸ், 15,000 கொடுத்தா 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் வருவான்.
துட்டு குத்தனடா வியூஸ்லாம் உருவாக்குறீங்கன்னு அது வந்து.
அது
சரிடா, அடுத்த படத்துல நம்ம பார்க்கலாம். இதுக்கு மேல என்ன விஷயம்னா அடுத்த படத்துல பார்க்கலாம். போர் அடிக்கிறோம்னு சொல்லி இது பண்ணிடுறோம்.
நன்றி.
நன்றி.
நன்றி, வணக்கம்.